Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads பற்றின ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தான் உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads election ப்ராசஸ்னால பேமெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த பேமெண்ட் எல்லாமே இப்போ வந்து ஒன் பை ஒன்னாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஜூன் 5க்கு மேலே ஓஎம் மெம்பரை வந்து withdrew போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே withdrew ஆனதுக்கு பிறகு பிஎம் மெம்பரை போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே பேமெண்ட் வந்து வந்துருச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 15 நேற்று நைட்லேருந்து சில்வர், கோல்டு, டைமண்ட் இவங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா withdrew போட சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து எப்படி போடணும் அப்படின்னா, ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மந்தில் நிறைய பேர் withdrew கொடுத்துருப்பாங்க. அந்த அமௌண்ட்டை இன்னும் ஏறாமல் தான் இருக்கும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து ஏறினதுக்கு பிறகு தான் பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டை வந்து withdrew போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து மார்ச் மந்தில் withdrew கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வேலெட்டில் உள்ள ஃபுல் அமௌண்ட்டையும் நீங்கள் withdrew கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் மார்ச் மந்தில் withdrew கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த கொடுத்துருந்த அமௌண்ட்டு ஏறினதுக்கு அப்புறம் தான் பேலன்ஸில் உள்ள மீதி அமௌண்ட்டை நீங்கள் withdrew கொடுக்கறதுக்கான அந்த ஆப்ஷன் வந்து காட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம withdrew போடுற அமௌண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து கடைசிக்குள்ளே எல்லாருக்குமே ஏறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதாங்க நம்மளுக்கு கிடைச்ச குட்டி இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.